தெய்வ விக்கிரகங்கள் செய்கிறப்போ உளிப்பட்டு ஒரு சின்ன பிழை ஏற்படின் அந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்கிறப்போ ஒரு கோயிலில் பாதி கை கால்களுடன் முழுமை பெறாத மூலவர் திருமேனியை வைத்து வழிபடுகின்றனர். அந்த வியத்தகு பூரி ஜெகநாதர் கோயிலின் அதிசயங்களையும் மர்மங்களையும் பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம்.
Welcome to mystery book. காலத்தை விரயம் செய்யாமல் கதைக்களத்துக்கு போகலாம் வாங்க.
பூரி ஜெகநாதர் கோயில் 12ஆம் நூற்றாண்டில் மன்னன் இந்திரதுய்மனால் கட்டப்பட்டது. பல்வேறு இயற்கை சீற்றங்களால் அழிந்து மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. தற்போது இருக்கும் பூரி கோவில் கிபி 1135இல் அனந்தவர்மனால் கட்ட துவங்கப்பட்டு கிபி 1200இல் அவர் பேரன் அரங்காவி மாதேவால் முடிக்கப்படுகிறது. கோயில் சுற்றி சூழ்ந்த நதிகள் வலம்புரி சங்கை போன்ற தோற்றத்தை கோயிலுக்கு தருகிறது. எங்கேயும் பார்த்திட முடியாத வித்தியாசமான அமைப்புடன் மரத்தாலான மூலவர் திருமேனி அமைந்துள்ளது. பலராமர் சிலை வெண்மை நிறத்தில் 6 அடி உயரமும், ஜெகநாதர் சிலை கருப்பு நிறத்தில் 5 அடி உயரமும், சுபத்திரை சிலை மஞ்சள் நிறத்தில் 4 அடி உயரத்திலும் உள்ளது. மூலவர் திருமேனி தாது பிரம்மம் என்று சொல்லப்படுற புனித வேம்புவால் செய்யப்பட்டது. 12 வருடத்திற்கு ஒரு முறை சிலைகள் மாற்றியமைக்கப்படுகிறது. புதிய சிலைகள் மாற்றியமைக்கும் நிகழ்வு மிக ரகசியமான இடத்தில் நடைபெறுகிறது. ஜெகநாதர் சிலையில் பிரம்ம பதார்த்தம் என்று சொல்லப்படுற இன்றும் இயங்கக்கூடிய கிருஷ்ணரின் இதயம் உள்ளது. அதை யாரும் கண்களால் பார்க்கவும் வெறும் கைகளால் தொடவும் கூடாது என்று அர்ச்சகர்கள் கண்களை கட்டிக்கொண்டு கைகளில் பட்டு துணியை சுற்றி கொண்டும் மாற்றி அமைக்கின்றனர். ஒரு அர்ச்சகர் மட்டும் கண்கட்டை அவிழ்த்து அந்த இதயம் எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்காரு. அந்த இதயத்திலிருந்து வெள்ளி போன்ற ஒரு திரவம் வெளிவந்திருக்கிறதை பார்த்திருக்காரு. பாதரசம் மாதிரியான ஒரு திரவம் கசியறதுனால தான் அந்த மரக்கட்டை சீக்கிரமாக சிதைவடையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதயம் மனித இதயம் போல இல்லாமல் ஒரு இயந்திரத்தை போல இருந்ததாகவும் ஒரு அதிர்வை அதிலிருந்து வந்து கொண்டே இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. சவரா என்னும் ஆதிவாசிகள் மூலமூர்த்தியை தேரில் அமர்த்துவது முதல் தேர் மீண்டும் நிலைக்கு திரும்பி கருவறையில் அமர்த்துவது வரை அனைத்து வேலைகளையும் செய்கின்றனர். இந்த ஆதிவாசிகளுக்கும் ஜெகநாதருக்கும் என்ன தொடர்பு என்பதை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பூரி கோயிலின் 3 பெரிய தேர் கோயில் கோபுர வடிவில் செய்யப்பட்டுள்ளது. ஆனி மாதம் ஒவ்வொரு வருடமும் புதிய தேரை 1400 தச்சர்கள் கொண்ட குழுவால் செய்கின்றனர். ஜெகநாதருடைய தேர் 45 அடி உயரமும் 16 சக்கரங்களையும் கொண்டுள்ளது. பலராமருடைய தேர் 44 அடி உயரமும் 14 சக்கரங்களையும் கொண்டுள்ளது. சுபத்ரையின் தேர் 43 அடி உயரமும் 12 சக்கரங்களையும் கொண்டுள்ளது. தேர் வரும் வீதியை பூரி மன்னன் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தங்கத் துடப்பம் கொண்டு சுத்தம் செய்கிறார். இந்த தங்கத் துடப்பமானது ஒவ்வொரு வருடமும் புதிதாக செய்யப்படுகின்றது. கோயிலை ஒட்டியே கடல் இருந்தாலும் கோயில் உள்ளே சென்றதும் கடலின் அலை சத்தம் கேட்பதில்லை. கோவில் கோபுர நிழலானது கீழே விழாத வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. கொடியானது காற்று அடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறம் பறக்கின்றது. அர்ச்சகர்கள் 214 அடி உயர கோபுரத்தில் ஏறி தினமும் கொடியை மாற்றுகின்றனர். கோபுரத்தில் உள்ள சுதர்சன சக்கரமானது 8 உலோகங்களால் ஆனது. 20 அடி உயரமும் 1 டன் எடையும் கொண்டது. எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போன்றே இருக்குமாம். கோபுரத்தின் மேலே எந்த பறவையும் பறப்பதில்லை.
ஜெகநாதருக்கு படைக்கப்படும் உணவானது 7 அடுக்கு மண் பாத்திரத்தில் சமைக்கப்படுகிறது. மேல் பானையில் உள்ள உணவு முதலில் வெந்து விடுமாம். அடியில் உள்ள பானை கடைசியாக வெந்து வருமாம். இது ஒரு அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தினமும் 56 வகையான உணவுகள் சமைக்கப்படுகிறது. 8 முறை படைக்கப்படுகிறது. தினமும் ஒரே அளவு உணவு சமைக்கப்படுகிறது. 10,000 பேர் வந்தாலும் சரி, 1,00,000 பேர் வந்தாலும் சரி, உணவு பற்றாமல் போவதும் இல்லை, மீதமாவதும் இல்லை. இவை அனைத்தும் இன்று வரை மர்மமாகவே உள்ளது. ஜெகநாதரின் பொக்கிஷ அறை 1978இல் திறக்கப்பட்டது. 1984இல் தொல்லியல் துறையினர் கதவை திறக்க முற்பட்ட போது பாம்பு சீறும் சத்தமும் கடலலை சத்தமும் அதிகமாக கேட்டதால் அறை திறக்கப்படவில்லை. 1978இல் அறை திறந்தப்போ 149 கிலோ தங்கமும் 258 கிலோ வெள்ளியும் இருந்ததாக கணக்கிடப்பட்டுள்ளது. பொக்கிஷ அறையில் ரத்தன பண்டார் என்ற உள்ளறையும் பிடார் பண்டார் என்ற வெளியறையும் உள்ளது. இதில் ரத்தன பண்டார் மட்டும் 46 ஆண்டுகளாக திறக்கப்படவில்லை. வெளியறையில் உள்ள நகைகள் மட்டுமே ஜெகநாதருக்கு அணிவிக்கப்படுகிறது. சுனாபேஷா என்ற தங்க கவசம் சுவாமிக்கு வருடத்திற்கு ஒரு முறை அணிவிக்கப்படுகிறது.